ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இங்க எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? ஞாயிற்றுக்கிழமை எல்லாம் சாப்பிட்டு வச்சிருப்பீங்க. சரி, நாங்களும் நல்லா இருக்கோம். இப்போ வந்து நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்மளுடைய ஒருத்தருக்கு வந்து சுடிதார் அளவெடுத்து தைக்க போறோம். எப்படி அளவு இருக்குது அப்படிங்கிறத சொல்றோம். இதை விட தெளிவா வேற யாராலும் சொல்ல முடியாது. கரெக்டா பாருங்க, திரும்ப திரும்ப போட்டு பாருங்க, அதுதான் புரியும். இப்போ நம்ம வந்து அளவு எடுக்கிறோம்.
கேட்டாலும் கிடைக்காது.
பாக்குறவங்க வந்து எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. லைக்காவது பண்ணுங்க, லைக் பண்ணிட்டாலும் பாருங்க, பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. மாஸ்டர் சொல்லுங்க.
இப்போ வந்து சுடிதாருடைய ஃபர்ஸ்ட் அளவு வந்து ஷோல்டர்ல இருந்து உயரம், அதாவது ஷோல்டர்ல இருந்து கால் முட்டி இருக்குல்ல, ஆமா, மேல இருந்து கால் முட்டியே கணக்கு பண்ணிக்கோங்க.
அதாவது இங்க இருந்து
அங்க இருந்து கால் முட்டியில இருந்து அதுல இருந்து 3 இன்ச்சு இறக்கிறோம். கால் முட்டியில இருந்து 3 இன்ச்சு, ஆமா, இறக்குனா அது என்ன அளவோ
முட்டில இருந்து 3 இன்ச்சு 41
41 இன்ச்சு உயரம்,
40
41 வரும். முட்டி கணக்கு பண்ணி அதுல இருந்து 3 இன்ச்சு இறக்கிங்க.
38 41
ஆமா, 41 இன்ச்சு உயரம்.
41 இன்ச்சு உயரம்.
கை வந்து அவங்க எங்க கேக்குறாங்களோ அதுல இருந்து நமக்கு எடுக்கணும். ஷோல்டர் கரெக்டா அந்த முழியில இருந்து கை வந்து எவ்வளவு 3/4 வேணும்ல.
நல்லா கரெக்டா பாத்துங்க, தெரியுதா?
ம் ம்
நல்லா தெரியுதா அளவு இருக்கிறது? இங்க இருந்து கை எவ்வளவு?
கை எவ்வளவு வைக்கணும் அந்த நார்மலா, அதாவது கை வந்து
இப்போ வந்து கை
கை 7 இன்ச்சு சரியா இருக்கும். 7 இன்ச்சு.
7 இன்ச்சு கை, 7 இன்ச்சு இறக்கம், கை இறக்கம்.
கை உயரம் 7 இன்ச்சு. ஓகே.
அடுத்து
அப்புறம் வந்து ஃபர்ஸ்ட் வந்து அதுக்கப்புறம் ஷோல்டர் கரெக்டா அந்த இதுக்கு ஜடையை எடுத்துக்கிட்டுங்க.
ஷோல்டர்
அது கரெக்டா அந்த இதுல இருந்து அந்த எலும்புல இருந்து இங்க வரைக்கும், இங்க வரைக்கும் 13 இன்ச்சு.
இந்த இடத்துல இருந்து 13 இன்ச்சு, 13 இன்ச்சு ஷோல்டர்.
13 இன்ச்சு ஷோல்டர். அதுக்கப்புறம் இது வயிறு
இங்க
மேல மேல மேலே ஏற்றணும். கிராஸ்ல இருந்து 1.5 இன்ச்சு கீழே இறங்கணும். 1.5 இன்ச்சு. கரெக்டா டைட்டா எடுத்துக்கோங்க.
லைட்டா 25
25 ரொம்ப டைட் பண்றீங்க நார்மலா.
26
26 இன்ச்சு. ஓகே, ஓகேவா? இது அளவு. அதுல இருந்து மேல நெஞ்சு மேல மேல கிராஸ் மேல 29.
29
அதுல இருந்து கிராஸ் கீழே 29 தான்.
29.
ஆமா. அதுக்கப்புறம் இடுப்பு அந்த இதுல அங்க இருந்து இடுப்பு. ஆமா,
இங்கேயா இங்கேயா
அதான் அந்த கரெக்ட் அந்த தான் அந்த அந்த இடம் தான்.
இந்த இடம் 30.
30. அப்புறம் சீட்டு கீழே இன்னும் கொஞ்சம் கீழே இறக்கி. அது ஆமாம், அந்த கீழே இன்னும் கொஞ்சம் கீழே இறங்கி இன்னும் கொஞ்சம்.
தெரியுதா?
கரெக்டா.
தெரியுதா? கரெக்டா?
34.
34. இப்படி நிக்கிறதா இப்படி நிக்கிறதா?
நார்மல் இருந்தா போதும்.
34.
34,
டைட்டா இருக்கு.
34, 34, 35 கூட வைங்க.
35.
35 ரொம்ப டைட்டாக ஆகிடக்கூடாது.
ஆமா, 35. அடுத்து
அதுக்கப்புறம் வந்து சோல்டு இது கழுத்து. கழுத்து வந்து அவங்க பேக்கில் எவ்வளோ கேட்குறாங்க, பின்னால் திரும்பி பேக்கில் வந்து க்ளோஸாக இருக்குதா இல்லை இறக்கி வெட்டணுமான்னு கேட்டுக்கிறணும். ஏன்னா வந்து பேக்கில் வந்து அவங்களுக்கு ஒரு 6 இன்ச்சு உயரம் போதும்.
6.
6, 6.5 கூட நார்மல்.
6 ரொம்ப
அது வந்து இறக்கி, அதாவது வந்து டைட் ஃபிட்டிங்காக போடுறவங்க ஜிப்பு வச்சு போடுறதுக்கு 6 இன்ச்சு, 6.5 இன்ச்சு வேணும்.
இவங்க வந்து புக் வச்சு போட மாட்டாங்க.
நார்மலாக போடுறதா இருந்தால் அவங்களுக்கு 5 இன்ச்சு போதும்.
5.
5 போதும்.
5.
ஃப்ரண்டில் அதே அளவு தான் வரும்.
2 5.
ஃப்ரண்ட்டுக்கு அதே 5 இன்ச்சு வரும். அதாவது அவங்க எப்படி கேட்குறாங்கங்கிறது. கழுத்து பின்னாடி மேல மேலே ஏற்றி போடுறதா இருந்துச்சுன்னா நம்ம ஷோல்டர் கூட்ட வேண்டி வரும். கழுத்து ரொம்ப லோவா ஜாக்கெட் மாதிரி லோவா கேட்குறாங்க பின்னாடி அப்படின்னா நார்மலா நமக்கு ஷோல்டர் குறைச்சி வெட்டணும். அதனால அவங்க கழுத்து எப்படி கேட்குறாங்கன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த அளவு. சுடிதார்ல மட்டும் அந்த மாதிரி ஒரு இது இருக்கும். அப்புறம் வந்து இப்போ டாப்போடைய அளவுல கை சுற்றளவு எடுக்கணும். கை அதாவது எங்க நம்ம டேப்பு வச்சு நம்ம 7 இன்ச்சு எடுத்தோமோ அங்க எடுக்கணும் முதல்ல. ஃபர்ஸ்ட் வந்து இங்க எடுங்க கை லூசு. இதை எடுத்துட்டு இப்ப அதோடைய அளவு டைட்டா எவ்வளவு இருக்கு? 8.5 இன்ச்சு.
8.5.
8.5 இன்ச்சு இருக்கு. அப்புறம் அந்த ஆம்கோல் இங்க இருந்து அந்த ஆம்கோல் எவ்வளவு இருக்கு அது.
கை தூக்கி தான் இருக்கணும்.
ஆமா, டைட்டா தான் இருக்கணும்.
கை தூக்கணும். மேல கை தூக்கணும்.
பார்த்து அவ்வளவுதான், கை தூக்க வேண்டியதில்லை, நார்மலா எடுத்தாலே போதும். அந்த சுற்றளவு மட்டும் 12.
12.
கை சுற்றளவு 12.
இல்லப்பா 13 வந்து கை கீழே உடனே 13. கை தூக்குறாங்க. நல்லா தூக்குனா கம்மியா
அது கம்மியா அந்த 12 தான் வரும். 12. அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து டாப்போடைய அளவு கம்ப்ளீட்டா முடிஞ்சுச்சு. இப்போ பேண்ட்டுக்கான அளவு, டாப் அப்படியே அளவு முடிஞ்சுச்சு.
முடிஞ்சா?
அதாவது நம்ம வெட்டுறதுக்கான அளவு இது முடிஞ்சுச்சு.
சரி. இப்ப வந்து நம்ம டாப் அளவு எடுத்துட்டோம் எங்களுக்கு.
ம் ம்
நீ அடுத்து நம்ம பேண்ட் எடுப்போம். அடுத்த வீடியோல பேண்ட் பாருங்க. பாய்.
ம்.